அனைவருக்கும் வணக்கம். Tamil Vel Cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஆரோக்கியமான சமையல் தாங்க பார்க்க போகிறோம். பிரண்டை துவையல். இதில் அவ்வளவு சத்துக்கள் இருக்குங்க. கை கால் வலி, மூட்டு வலி, எலும்புலாம் வலுப்பெறும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதிக சத்துக்கள் நிறைந்த பிரண்டை துவையல் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு பிரண்டையை முதல் சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. நாரெல்லாம் இருக்குங்க ஓரத்தில், அதை கட் பண்ணிவிட்டு நடுவில் இருக்க தண்டு பகுதியை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பில் சட்டி வச்சு ஆறு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே பிரண்டையை போட்டு நல்லா வதக்கிடுங்க. பிரண்டையில் ஒரு அரிப்புத்தன்மை இருக்குங்க, அதனால் எண்ணெயில் நல்லா வதங்கணும். நல்லா வதக்கி எடுத்துருங்க. நல்லா கொஞ்ச நேரத்தில் கலர் மாறிடும். இந்த பதத்துக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. அதே சட்டியில் ரெண்டு ஸ்பூன் உளுந்து போட்டுக்கோங்க. கருப்பு உளுந்து, வெள்ளை உளுந்து எது வேணாலும் போட்டுக்கலாம். உளுந்து நல்லா பொரியட்டும். ஏழு வெள்ளைப்பூடு பல் சேர்த்துக்கோங்க. ஏழு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லாயிருக்கும். பன்னெண்டு காய்ந்த மிளகாய் சேர்த்துருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்து வதக்கிடுங்க. கொஞ்சோண்டு புளி, சின்ன எலுமிச்சை அளவு புளி சேர்த்துக்கோங்க. புளி கட்டாயம் சேர்க்கணும், அப்போ தான் அந்த அரிப்புத்தன்மை எடுக்கும். ஆறின உடனே ஒரு மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வதக்கி வச்சுருக்கிற பிரண்டையும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். நல்லா இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துருங்க நல்லா. இப்போ தாளிப்பு கொடுக்க போகிறோம். அடுப்பில் ஒரு சட்டி வச்சு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சனா கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் கட்டி பெருங்காயம் சேர்க்குறதா இருந்தால் வறுக்கும் போதே சேர்த்துக்கோங்க முன்னாலேயே. இப்போ பொரிஞ்ச உடனே அரைச்சி வச்சுருக்கிற துவையலை சேர்க்க போகிறோம். துவையலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பை செக் பண்ணி பார்த்துக்கோங்க, தேவைன்னா போட்டுக்கோங்க. நல்லா கொஞ்ச நேரத்துலேயே கலரு மாறிடுங்க. இந்த பாருங்கள், அவ்வளோதாங்க நம்மளுடைய pirandai thuvaiyal ready ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா நம்மளுடைய Tamil Vel Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.